ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி கணவன்ற ஒரு உறவை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேங்க. என்னவன், அன்பானவன், அழகானவன், ஆடம்பரம் இல்லாதவன், ஆழமாக என்னை நேசிப்பவன், அவனுக்கென்று ஆசைகள் இல்லாதவன், என் உலகமாய் இருப்பவன், என் வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்த்தவன், என் சந்தோஷத்திற்காக உழைப்பவன், எண்ணங்களால் விவரிக்க முடியாதவன், என் கனவுகளை தன் கனவாக எண்ணியவன், கவிகளிலே கதை படித்து காலங்களை கண்முன்னே காட்டிச் சென்றவன், என்றும் என்ன அலைகளில் என்னை நீந்த வைத்து கரை சேர்ப்பவன் என்னவன், என் கணவன். இன்றைக்கி வந்து பச்சை சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை, பருப்பு இதெல்லாமே போட்டு கூட்டு மாதிரி ரெடி பண்ணி முட்டை வச்சு வச்சுருக்காங்க. ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வந்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, ஸ்வீட் கார்னு, முட்டை. இதுதாங்க lunch box and breakfast recipe. Bye.